ஆகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. நாம் இந்த வேளையிலும் கூட சங்கீதங்களின் புஸ்தகம் 146வது அதிகாரம் 3, 4, 5 வசனங்களை தியானிக்கலாம். பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரரையும் நம்பாதேயுங்கள். அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான், அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போம். பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரையும் நம்பாதீங்கன்னு சொல்கிறாங்க. பிரபுக்கள்னா யாரு? பிரபுக்கள்னா ஆளுகை தன்மையில் இருக்கிறவங்கள. ஏன்னா அப்போ அந்த காலத்தில் பிரபுக்கள் அரசாண்டாங்க, இந்த காலத்தில் யார் அரசாள்றாங்க நமக்கு தெரியும். அப்போ அவங்க வந்து எப்படி பிரபுக்கள் எப்படி இருக்கிறாங்க இந்த காலத்துலனா, அவங்க ஆட்சி காலம் முடிஞ்ச உடனே அடுத்த ஆட்சி என்ன பண்ணுது, வருது. அதனால் இந்த ஆட்சியில் சொன்ன கோரிக்கைகளை அவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைவேற்றினால் வேற்றுவாங்க, இல்லை நிறைவேற்றாமல் போயிடுவாங்க. அப்போ அப்படிப்பட்ட பிரபுக்களை நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்பக்கூடாது. அது மட்டும் இல்லை, ரட்சிக்க திராணி இல்லாத மனிதர்கள். ரட்சிப்புனா என்னது? விடுதலை. ஒரு மனுஷனுக்கு எதுலேருந்து, பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து, எல்லாவற்றிலிருந்து ஒரு ரட்சிப்பு வேணும்னு சொன்னால் அது மனுஷனால் என்ன பண்ண முடியாது, இன்னொரு மனுஷனை ரட்சித்து விடுவிக்க முடியாது. அதனால ரட்சிக்க திராணி இல்லாத மணிப்புத்தனை நம்பக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்போ நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், அவன் எம்மாத்திரம் என்று அதில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாசியில் சுவாசமுள்ள மனுஷன் என்ன பண்ணுவான், அவனுடைய சுவாசம் நின்று போயிடுச்சுன்னா அவன்கிட்ட ஒன்றுமே இல்லை. அவனுடைய ஆவி என்ன பண்ணான், அவன் இறந்துருவான். அவனுடைய ஆவி எங்கே போயிடும், அவனை விட்டு பிரிஞ்சு போயிடும். அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான். அவன் எந்த மண்ணில் பிறந்தானோ அந்த மண்ணுக்கே அவனை என்ன பண்ணுவாங்க, திருப்பி மண்ணுக்கே என்ன பண்ணுவாங்க, அவனை அனுப்பிடுவாங்க. அவனுடைய சரீரத்தை, அவனுடைய ஆவி தேவன் தந்த தீபமாக இருக்குது, அது தேவனிடத்துல போய் சேர்ந்துடும். அவனுடைய சரீரம் வந்து மண்ணுக்கு போயிடும். அந்த நாளிலே அவன் யோசனைகள் என்ன பண்ணும், அழிந்து போம். நான் இதெல்லாம் பண்ணுவேன், இப்படியெல்லாம் இருப்பேன், அப்படியெல்லாம் பண்ணுவேன், இவங்களுக்கு இப்படி உதவி செய்வேன், அப்படி செய்வேன், இப்படி செய்வேன்னு சொல்லி அவங்க யோசனைகள், அநேக யோசனைகள் இருக்கும். அவங்க உயிர் பிரிஞ்சு போயிடுச்சுன்னா அவங்க வெறும் கட்டை, அவங்க சரீரம் எங்கே போயிடும், மண்ணுக்கு போயிடும். அவங்க ஆவி தேவன்கிட்ட போயிடும். அப்போ அவங்க யோசித்த யோசனைகள் எல்லாம் என்ன பண்ணும், அவங்களோடவே அழிஞ்சு போயிடும். அதனால தான் பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுப்புத்திரையும் நீங்கள் நம்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து, யாக்கோபு எதுக்கு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறாங்க? யாக்கோபு என்ன பண்ணாரு, ஒரு நாள் முழுவதும் ஒரு இரவு முழுவதும் தேவனோடு கூட போராடி தேவனிடத்துல ஆசீர்வாதத்தை அவர் பெற்றுக்கொண்டவர், தன் ஜீவனை பெற்றுக்கொண்டவர். அப்போ தன் அண்ணன் எங்கே தன்னை கொலை பண்ணுருவானோன்னு பயந்து போய் யாக்கோபு என்ன பண்ணுறாரு, ஆண்டவர்கிட்ட ஒரு நாள் ஒரு இரவு முழுவதுமாக அவர் சமூகத்தை என்ன பண்ணுவார், என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உன்னை போக விடேன் நான் ஆண்டவருடைய பாதத்தை பிடிச்சிக்கிட்டு ஜெபித்த மனுஷன். அப்போ யாக்கோபின் தேவன் அவர் என்ன பண்ணுறாரு, அவர் யாக்கோபு அப்படி ஜெபித்ததால் அந்த தேவனுக்கு என்ன, நம்மளுடைய தேவனுக்கு யாக்கோபின் தேவன் சொல்லி பெயர் வந்தது. விடாப்பிடியாய் விடாமுயற்சியா யாக்கோபை போல ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்குல்ல. அப்போ தன்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன்னு சொல்லி விடாமுயற்சியோடு கூட அவர் என்ன பண்ணார், ஜெபிச்சார். அப்படி அவர் ஜெபித்தார். தேவன் அவருக்கு என்ன பண்ணார், கண்டிப்பாக அவருடைய ஜீவனை என்ன பண்ணார், யாரும் அவர் ஜீவன் மேலே கை வைக்காத அளவுக்கு அவரை பாதுகாத்தார். அப்போ அவர் உயிரோடு கூட இருந்தார். எவ்வளோ ஆஸ்திகள் அந்தஸ்துகள் எல்லாமே இருந்தும் தன் அண்ணனை ஏமாற்றி ஏசாவை ஏமாற்றிட்டு வந்துட்டோமேன்ற ஒரு பயம், தான் போனாக்கா தன்னை ஏதாவது கொலை பண்ணிடுவானோ அப்படின்ற ஒரு பயத்தினால என்ன பண்ணார், அவர் இரவு முழுவதும் போராடி ஜெபித்து என்ன பண்ணார், தன் ஜீவனை அவர் பாதுகாத்து கொண்டார். அப்போ அப்படிப்பட்ட தேவன் இரவு முழுதுமாய் போராடி ஜெபிக்கும் பொழுது தேவன் அவரை கைவிடலை, அவருக்கு என்ன பண்ணார், உதவி செய்தார். அப்படி போல நம்ம எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்ம எதில் ரட்சிப்பு நமக்கு கிடைக்கல, கஷ்டத்தில் இருக்கிறோமா அதுலேருந்து விடுதலை கிடைக்கலையா, இல்லை வியாதியில் இருக்கிறோமா அதுலேருந்து நமக்கு விடுதலை கிடைக்கலையா, இல்லை திருமணம் ஆகலையா, நாட்கள் திருமண வயது தாண்டி போயிடுச்சு அதுலேருந்து நமக்கு ரட்சிப்பு இல்லையா, அப்போ நமக்கு குழந்தை இல்லையா அதுலேருந்து நமக்கு ரட்சிப்பு இல்லையா, அப்படி வந்து எந்த சூழ்நிலையில் நம்ம மாட்டிக்கிட்டு இருந்தாலும் நம்மளுடைய யாக்கோபின் தேவன் எப்படி யாக்கோபு தேவனோட போராடி ஜெபித்தாரோ, எப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாரோ, அப்படி நம்மளுடைய தேவனிடத்துல நம்ம போராடி ஜெபிக்கும் பொழுது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இதே மனுஷர்களிடத்துல நம்மளோட துக்கத்தையும் குறையையும் நம்ம சொல்ல போனோம்னா அவங்க நம்மளை ரட்சிக்க முடியாது. அதுக்கு பதிலாக நம்மளை தூற்றுவார்கள். மற்றவர்களிடத்துல நம்ம போன பிறகு இவங்களுக்கு இந்த சூழ்நிலை, இவங்களுக்கு இந்த இப்படிப்பட்ட காரியம் இருக்குது, இவங்களுக்கு இப்படி கடன் பிரச்சனை இருக்குது, இவங்களுக்கு இப்படி வியாதி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம போன உடனே மற்ற மனிதர்களிடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை பற்றி பேசுவாங்க. அப்போ அப்படிப்பட்ட மனுஷரை நம்ம நம்பலாமா? நம்பக்கூடாது. அவங்க நம்ம மனுஷரிடத்துல போய் நம்ம சொல்கிற காரியம், நம்ம பலவீனத்தை, நம்ம கஷ்டத்தை, நம்ம வேதனையை, நம்ம துக்கத்தை எதை நம்ம சொன்னாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆமாம் ஆமான்னு நம்மக்கிட்ட கேட்டுட்டு போய் நம்மளை பற்றி மற்றவங்களிடத்துல புறங்கூறுவாங்க. இப்படிப்பட்ட காரியம் உள்ள மனுஷர்களை நம்ம நம்பலாமா? நம்பக்கூடாது. அப்போ நம்ம யாரை தான் நம்பணும்? பிரபுக்களையும் நம்பக்கூடாது, ரட்சிக்க திராணிராத மனுஷனையும் நம்ம நம்பக்கூடாது. நம்ம யாரை நம்பணும்? யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கணும். யாக்கோபின் தேவன் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும். யாக்கோபின் தேவன் நம் தேவன், அவர் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கும்போது நம்ம பாக்கியவானாக இருக்கிறோம். எப்படி யாக்கோபு தேவன் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம உயிரை பாதுகாப்பார், தேவன் ஏசா கிட்டேருந்து நம்மளை பாதுகாப்பார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு இரவு முழுவதுமாய் அவர் என்ன பண்ணார், ஜெபித்து ஆண்டவரத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது போல் நம்மளுடைய தேவன் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கும்போது, யாக்கோபு வைத்த நம்பிக்கையை போல் நாம் நம்பிக்கை வைக்கும்பொழுது தேவன் நம்மளை என்ன பண்ணுவார், கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். எந்த நோக்கத்துக்காக நம்ம ஜெபிக்கிறோமோ, நம்ம போராடி அவரோட பாதத்தில் அமர்ந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த காரியத்திலிருந்து நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு விடுதலையை தேவன் நமக்கு தருவார். அப்போ நம்ம ரட்சிப்பின் தேவன் அவர் நம் மீட்பின் தேவனாக இருக்கிறார், நம் ரட்சிப்பின் தேவனாய் அவர் இருக்கிறார். அப்போ நம் தேவனிடத்துல நம்ம நம்பிக்கை வச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை நம்ம என்ன பண்ண முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ நம்ம யாரிடத்துல வைக்கணும்? மனுஷன் மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாது. நம்ம தேவன் மேலே நம்பிக்கை வைக்கும்போது தேவன் நம்மளை என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். அதுபோல் ஆளுகை தன்மையில் இருக்கிறவங்க மேலேயும் நம்ம நம்பிக்கை வைக்கக்கூடாது. இன்றைக்கி ஒரு வார்த்தை பேசுவாங்க, நாளைக்கு ஒரு வார்த்தை பேசுவாங்க, சரி செய்கிறேன்னுவாங்க, அப்புறம் நாளைக்கு செய்ய மாட்டாங்க. அப்போ அவங்க ஆட்சியே இல்லாமல் போயிடும், அடுத்த ஆட்சி வந்துடும். அப்போ நம்ம விண்ணப்பித்த விண்ணப்பத்துக்கு பதில் கிடைக்காது. அதனால தான் பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுஷனையும் நம்பக்கூடாதுன்னு சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவனுடைய ஆவி பிரிஞ்சு போயிடும், அவன் மண்ணுக்கு திரும்பிடுவான். அந்த நாளில் அவனுடைய யோசனையெல்லாம் அழிஞ்சு போயிடும். அப்போ அவன் மண்ணான மனுஷன் மண்ணுக்கு தான் திரும்புவான். மண்ணினால் தேவன் என்ன பண்ணார், ரூபத்தை செய்து அவருடைய நாசிலேருந்து சுவாசத்தை ஊதி என்ன பண்ணார், ஒரு உயிரை கொடுத்தார். ஆதாம் என்ற உயிரை ஒரு மனுஷனை உருவாக்குனார். அப்போ மண்ணுலேருந்து மனுஷன் உருவாக்கப்பட்டபடினால தேவன் ஊதின அந்த ஆவினால என்ன பண்ணுறான், ஆதாம் உயிரோடு கூட எழுந்திருக்கிறான். அப்போ மனுஷனாக மாறுறான். அப்படிப்பட்ட மனுஷனையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்பக்கூடாது. ஏன்னா அவன் வந்து மரிக்கும்போது அவனுடைய ஆவி எங்கே போகுது, தேவன் கொடுத்தார், தேவன் ஆவியை அவர்கிட்டயே போயிடும். சரீரமானது திரும்ப மண்ணுக்கே போய் மண்ணில் புதைச்சிருவாங்க மனுஷனை. அதனால நம்ம அப்படிப்பட்ட மனுஷங்க மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம யார் மேலே தான் நம்பிக்கை வைக்கணும்? யாக்கோபு எப்படி தேவன் மேலே நம்பிக்கை வச்சு தன் ஜீவனுக்காக போராடி ஜெபித்தாரோ, தேவன் அவரை ஆசீர்வதித்தாரோ, அது போல் நாமளும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் தேவனிடத்துல நம்பிக்கை வைத்து, முழு நம்பிக்கையை வைத்து, அதாவது தேவனை விசுவாசித்து நம்பி நம்ம ஆண்டவர் பாதத்தில் அந்த விண்ணப்பத்துக்கு நம்ம ஜெபிக்கும்போது அதற்கான பதில் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சங்கீதம் 146 3, 4, 5 படி ஆவியானவரே நீங்கள் கிரியை செய்யுங்கப்பா. பிரபுக்களையும் ரட்சிக்கத்தக்க திராணி இல்லாத மனுஷர்களை நம்ம நம்பக்கூடாதப்பா. ஆண்டவரே, யாக்கோபை தன் துணையாக வைத்திருக்கிறப்பா, துணையாக கொண்டப்பா, யாக்கோபு தன் துணையாக கொண்ட தேவனை நம்பி வாழ்ந்தார். அதுபோல ஆண்டவரே நாங்களும் அப்பா உண்மையேது நம்பிக்கை வைத்தவர்களாக இருக்கணும். ஏன்னா மனுஷர்களுடைய ஆவி பிரிஞ்சு போகும், அவன் மண்ணுக்கு சரீரம் போயிடும் ஆண்டவரே. ஆனாலும் கர்த்தாவே அவங்க யோசனை இதை செய்கிறேன் அது செய்கிறேன்னு சொன்ன காரியங்கள் எல்லாம் மறைந்து போயிடும், மண்ணோட மண்ணாக மறைந்து போயிடும் ஆண்டவரே. ஜீவனுள்ள தேவன் அப்பா, நீ யாக்கோபு போராடி ஜெபித்து தன் ஜீவனை மீட்டு கொண்டது போல நாங்கள் எந்த சூழ்நிலையில் அப்பா நாங்கள் காணப்படுறோமோ, கஷ்டத்தில், வேதனையில் அப்பா, கலக்கத்தில், துன்பத்தில், எந்த காரியத்தில் நாங்கள் அப்பா ரட்சிக்கப்படாது இருக்கிறோமோ அந்த காரியத்திலேருந்து எங்களுக்கு ரட்சிப்பு விடுதலையை கொடுக்க நீர் வல்லவராய் இருக்கிறீர் அப்பா. யாக்கோபு உம்மை நம்பி ஜெபித்தது போல நாங்களும் உம்மை நம்பி நம்பி ஜெபிக்க தேவாவியானவர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படி அநேக முறை நாங்கள் ஜெபித்திருக்கிறோம், எங்களுக்கு நல்ல பதிலை நீங்கள் கொடுத்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி. இனியும் அப்பா நீர் எங்களை அப்பா சோத்திரம் ஆண்டவர், எங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுக்க வல்லவராய் இருக்கிறீங்க, அதற்காக சோத்திரம் ஆண்டவரே. அப்பா சோத்திரம். அப்படியாய் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய அப்பா காரியங்கள், தேவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் சந்திங்க. திருமண காரியத்தில் உம்முடைய கரம் நீட்டப்படட்டும், வேலை காரியத்தில் உம்முடைய கரம் நீட்டப்படட்டும் அப்பா சோத்திரம் ஆண்டவரே. அப்பா வறுமை காரியத்தில் உம்முடைய கரம் நீட்டப்படட்டும், கடன் பிரச்சனையினால போராட்டமாக உம்முடைய கரம் அவர்களுக்கு முன்பதாக நீட்டப்படட்டும் ஐயா. ஆண்டவரே, வியாதி கொடுமையில் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு முன்பாக உம்முடைய கரம் நீட்டப்படட்டும் ஆண்டவரே. போராடி ஜெபிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளாய் ஒவ்வொருவரும் கடந்து வரட்டும். உம்மிடத்துல கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்கன்ற ஒரு நம்பிக்கை, யாக்கோபு போல ஒரு நம்பிக்கை ஒவ்வொருவருக்குள்ளாய் உண்டாகட்டும்னு ஜெபிக்கிறேன் ஐயா. அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி அப்பா. இயேசுவின் ஜெபம் கேள் நல்ல பிதாவே, ஆமென்.